இந்தியாவில் மிகப்பெரிய விளையாட்டு தான் CRICKET. அப்படி CRICKET வரலாற்றில் நடந்த மிகப்பெரிய சண்டை என்னென்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஃபைனலில் Sri Lankan player Russell Arnold batting ஆடும்போது பிச்சில் ஓடி வருவார். அப்போ விக்கெட் கீப்பராக இருந்த டிராவிட் அப்படி ஓடக்கூடாதுன்னு சொல்லுவார். அப்போ கேப்டனாக இருந்த கங்குலியும் வந்து வார்னிங் கொடுப்பார். மார்ச் ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலு ஐபிஎல் மேட்ச்சில் பெங்களூர் மும்பை டீம் ஆடுனாங்க. அப்போ மிச்சல் ஸ்டார்க் ஒரு பவுன்சர் பாலை பொலார்டுக்கு போடுவார். ஆனால் அவரால் அதை அடிக்க முடியாது. அப்போ ஸ்டார்க் பொலார்டை கிண்டல் பண்ணுவார். அடுத்த பாலை போடும்போது பொலார்ட் பேட்டிங் ஆடுறதை விட்டு நகர்ந்து போயிடுவார். அப்போ பாலை தூக்கி ஸ்டார்க் ஸ்டெம்ப்லேயே அடிப்பார். பொலார்ட் பேட்டை தூக்கி ஸ்டார்க்கை நோக்கி வீசுவார். இது ஐபிஎல் வரலாற்றில் நடந்த ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடந்த ஐபிஎல் மேட்ச்சில் பெங்களூர் கொல்கட்டா டீம் ஆடினாங்க. அப்போ கோலி ஆடிட்டு இருக்கும்போது ஸ்லிப்பில் கேட்ச் கொடுத்து அவுட் ஆனார். கொல்கட்டா பிளேயர்ஸ் அதை என்ஜாய் பண்ணாங்க. அப்போ கோலி கொல்கட்டா பிளேயர்ஸ் கிட்ட சண்டை போடுற மாதிரி போவார். அப்போ கொல்கட்டா டீமோட கேப்டனாக இருந்த கம்பீர் கோலியை அடிக்கிற மாதிரி வருவார். அமைதியான பிளேயர்னு சொல்கிற டிராவிட் ரெண்டாயிரத்தி நாலில் நடந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் பாகிஸ்தான் கூட இந்தியா ஆடும்போது டிராவிட் ரன் அடிச்சுட்டு ஓடி வரும்போது பாகிஸ்தான் பிளேயர் அக்தர் டிராவிடை ஓட விடாமல் தடுப்பார். அப்போ டிராவிட் அக்தரை வார்னிங் பண்ணுவார். ஜூன் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பங்களாதேஷ் இந்தியா மேட்ச் ஆடும்போது தோனி ரன் அடிச்சுட்டு ஓடி வரும்போது பங்களாதேஷ் பிளேயர் முஷ்கஃபீர் பிச்சில் நடுவில் வந்து நிற்பார். ரெண்டாவது தடவை அப்படி பண்ணும்போது தோனி முஷ்கஃபீரை இடித்து தள்ளுவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.